விஜய் சேதுபதியுடைய மகன் அவருடைய Attitute சரியில்லைன்னு சொல்லி சோசியல் மீடியால ஒரு நாலு நாளா பரவிக்கிட்டே இருக்கு.
சூர்யா என்பவர் ஒரு மிகப்பெரிய நடிகர், என்ன அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு திரையுலகம்லாம் காத்துக்கிட்டு இல்லை. அவர் விஜய் சேதுபதியுடைய மகன், அவரை போட்டோம்னா அது ஒரு பத்திரிகை செய்தியாக அதன் மூலமாக நம்ம படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற அடிப்படையில தான் அவருக்கு பட வாய்ப்பே கொடுத்துருப்பாங்க. அதுதானே உண்மையும் கூட.
நிச்சயம்.
அவர் என்னன்னா அந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம நான் வந்து இந்த இடத்துக்கு சுயமா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாரு. இப்ப அவர் நடிக்கிற ஃபீனிக்ஸ் படத்தினுடைய ப்ரொமோஷன்லாம் நடக்குது. அவர் பல பேரோட மீட் பண்றாரு, கை குலுக்குறாரு, ஒரு சுவிங்கம் போட்டுட்டு அப்படி கை குலுக்குறாரு. அதை எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, இவர் என்ன தராவட்டா இருக்காரு, இவருடைய பாடி லாங்குவேஜ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா
வந்துட்டு குட் பேட் அக்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி லாஸுங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் ஒன்று இருக்கு. அஜித் அவர்களுடைய சம்பளம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி எண்பது கோடின்னு ஒரு செய்தி இருக்கு.
குட் பேட் அக்லி படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் நஷ்டம். அஜித் நடித்த படங்கள் வணிக வெற்றி அடைந்தது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. டிசாஸ்டர் படத்தை கொடுத்த நிலையிலும் அடுத்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து சம்பளத்தை ஏற்றிடுவார். இது என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய போட்டியாளரான விஜய் வந்து ஒரு படத்தில் நடிப்பார், அது வணிக ரீதியில் பெரிய வெற்றி அடையும். அவர் சம்பளத்தை ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி அளவுக்கு அவர் சம்பளத்தை ஹைக் பண்ணுவார். இவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஏத்திட்டார்லன்ட்டு இவரும் தன்னுடைய சம்பளத்தை ஏற்றுவார்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு BISMI அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் சேதுபதியுடைய மகன் அவர் வந்துட்டு வரும்போது வந்து ஒரு ஸ்டார் கிட்ட நெப்போ கிட்ட இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய Attitute சரியில்லைன்னு சொல்லி சோசியல் மீடியால ஒரு நாலு நாளா பரவிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு என்ன Attitute காட்டினாரு, அது என்ன மக்களுக்கு பிடிக்கலங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வராரு, அவரை ஏன் இவ்வளோ வன்மத்தோடு அடிக்கிறாங்க எல்லாரும்?
இல்லை, அதுதான் அந்த சமூக ஊடகங்கள் வந்த பிறகு இங்கு நடக்கிற விஷயம்தான் அது. நீங்கள் முன்ன பார்த்தீங்க அப்படின்னா சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்பு யாரோ ஒரு தனி மனிதன் எங்கேயோ நின்று ஒரு டீ கடையில் நின்று பஸ் ஸ்டாண்டில் நின்று ஒரு கருத்து சொல்லியிருப்பான். அவன் சொல்ற கருத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி தள்ளி நிற்கிற ஒருத்தனோட கூட அது போகாது. அவன் யார்கிட்ட பேசுறானோ அவனுக்கு மட்டும்தான் அந்த கருத்து கடத்தப்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் சமூக ஊடகங்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய கருத்து பார்த்தீங்கன்னா ஒரு நொடியில வந்து உலகம் முழுக்க போக ஆரம்பிச்சிச்சு. அதை அட்வான்டேஜா வச்சுக்கிட்டு இவங்க பல மோசமான செயல்களை, செய்திகளை வந்து பரப்புற வேலையில இருக்காங்க. ஒருத்தரை பிடிக்கலையா உடனே வச்சு அடிக்கிறது என்ன, இன்னைக்கு அதுதானே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு படம் வருது, ஒரு படம் முதல் காட்சி ஓப்பன் ஆகி அந்த படம் முடிந்த பிறகு நீங்க வந்து அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா இங்க எப்படி நடக்குதுன்னா, ஒரு படம் அப்பதான் போட்டிருக்காங்க, ஒரு இன்டர்வெல் கூட வந்திருக்காது, அது அதுக்குள்ள உள்ளரே உட்காந்துட்டு படம் பயங்கர மொக்க, தேரவே தேராது அப்படின்னு ஒருத்தங்க கருத்து சொல்றாங்க அப்படின்னா அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும், புரியுதா இல்லையா? இந்த பாருங்க, இப்ப தனுஷ் விவகாரமே இருக்கட்டும், ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, ஆனா நடந்ததாக இவங்க இட்டுக்கட்டி கற்பனை பண்ணி ஒரு கேரக்டரை வந்து அசாசினேட் பண்றது. ஸோ இந்த வரிசையில தான் இந்த இவருடைய கதை, இது விஜய் சேதுபதியுடைய பையன் சூர்யாவை பத்தி வருகிற விமர்சனங்கள். அவர் ஆரம்பத்துல என்ன பண்ணார் அப்படின்னா, இப்ப சூர்யா என்பவர் ஒரு மிகப்பெரிய நடிகர், என்ன அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு திரையுலகம்லாம் காத்துக்கிட்டு இல்லை. ஏன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நமக்கு பெரிய பெரும் பாக்கியம் அப்படின்லாம் நிலைமையெல்லாம் இங்கே இல்லை. அவர் விஜய் சேதுபதியுடைய மகன், அவரை போட்டோம்னா அது ஒரு பத்திரிகை செய்தியாக அதன் மூலமாக நம்ம படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற அடிப்படையில தான் அவருக்கு பட வாய்ப்பே கொடுத்துருப்பாங்க. அதுதானே உண்மையும் கூட.
நிச்சயம்
அவர் என்னன்னா அந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம நான் வந்து இந்த இடத்துக்கு சுயமா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாரு. அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறுபிள்ளைத்தனமான கருத்து தான். அந்த கருத்தை நிச்சயமாக நாமெல்லாம் மன்னித்து அப்படி கடந்து போயிருக்கணும். ஆனால் அந்த சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள் அதை ஏதோ ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை பெரிய அளவில் ட்ரால் பண்ணி அவரையே பார்த்தீங்கன்னா அப்படி முடங்கி போகிற அளவுக்கு அதை வந்து அவர் டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ அதோட முடிச்சிட்டாங்களான்னு பார்த்தா இப்போ அவர் நடிக்கிற ஃபீனிக்ஸ் படத்தினுடைய ப்ரொமோஷன்லாம் நடக்குது. அவர் பல பேரோட மீட் பண்ணுறாரு, கை குலுக்குறாரு, ஒரு சுவிங்கம் போட்டுட்டு அப்படி கை குலுக்குறாரு. அதை எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, இவர் என்ன தனாவட்டா இருக்காரு, இவருடைய பாடி லாங்குவேஜ். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அவன் சாதாரணமாக பார்த்தாலே நமக்கு முறைக்கிற மாதிரி இருக்கும், அதுதானே இயல்பு.
நிச்சயமா
அதே இது நமக்கு ஒருத்தனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவன் முறைச்சாலே அவர் நம்மளை அப்படியே ஒரு இதோட புன்னகையோட பார்க்குற மாதிரி நமக்கு தோணும். இது ரொம்ப இயல்பான விஷயம்தான். பட் இந்த பையன் மீது என்ன கடுப்பு என்ன கோபம்னு தெரியல, அவருடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு அர்த்தத்தை கற்பிச்சு அவரை பயங்கரமா ட்ரால் பண்றாங்க. பட் அந்த அளவுக்கு ஒரு வன்மம் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, அவர் செய்வது ஒருவேளை தவறான செயலாக இருந்தால் அதற்கான பலனை வந்து ஒரு நிச்சயமா அவர் அனுபவிச்சிருவாரு, அதை அவர் மாத்திக்கவும் கூடும். அதனால ஒரு வளர்கிற கலைஞனை வந்து இப்படி வன்மத்தோடு தாக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் இன்னொரு விஷயமையும் நம்ம குறிப்பிட்டு தான் ஆகணும். இவர் தான் திரையுலகுக்கு புதியவர். இவருடைய அப்பா விஜய் சேதுபதி திரையுலக அனுபவம் கொண்ட ஒரு நடிகர். அப்ப அவர் தன் மகனை அவர் பார்வையில பார்க்கும்போது அவருக்கு ஏதாவது குறைகள் தென்பட்டால், அடடா அந்த தம்பி பேசுறது தப்பா இருக்கே, இவருடைய பாடி லாங்குவேஜ் தப்பா இருக்கேன்னு அவருக்கு தோணுனா தன் மகனை வந்து சரிப்படுத்த வேண்டிய கடமை வந்து விஜய் சேதுபதிக்கு இருக்கு. அதை வந்து அவர் செய்தால் இவர்கள் எல்லாமே அவர் மீது கல்லறியது வந்து தவிர்க்கப்படும்.
ஒரு நடிகனுடைய சம்பளம் வந்து அவருடைய முந்தைய படத்தினுடைய வெற்றி தோல்வியை வச்சுதான் நிர்ணயிக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது வந்துட்டு குட் பேட் அக்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி லாஸுங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் ஒன்று இருக்கு. அஜித் அவர்களுடைய சம்பளம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி எண்பது கோடின்னு ஒரு செய்தி இருக்கு. எது உண்மையான செய்தி?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் நஷ்டம். இதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் போட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்லேயே கிட்டத்தட்ட அறுபத்தாறு கோடி ரூபா நஷ்டம்னு இப்போ நம்ம வந்து ஒரு கணக்கில் வந்து சொன்னோம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் நடித்த சமீப ஒரு பத்து பதினைந்து வருடங்களில் அவர் தலைன்னு பெரிய அளவில் கொண்டாடப்படுகிற இந்த காலகட்டத்தில் அஜித் நடித்த படங்கள் வணிக வெற்றி அடைந்தது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த விஸ்வாசம் மாதிரி சில படங்கள் தான் கமர்ஷியலாக ஹிட் ஆகி படம் எடுத்தவர்களுக்கும் படத்தை வாங்கியவர்களுக்கும் லாபத்தை கொடுத்துருக்கு. மற்றபடி அவர் நடித்த படங்கள்ல தொண்ணூறு சதவீதம் வணிக ரீதியில் படுதோல்வி படங்கள் தான். அதில் மிகப்பெரிய தோல்வி படங்கிறது விடாமுயற்சி, விவேகம் போன்ற படங்களை எல்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய பிளா என்ன சொல்றது டிசாஸ்டர் படத்தை கொடுத்த நிலையிலும் அடுத்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து சம்பளத்தை ஏற்றிடுவார். இது என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய போட்டியாளரான விஜய் வந்து ஒரு படத்தில் நடிப்பார், அது வணிக ரீதியில் பெரிய வெற்றி அடையும். அவர் சம்பளத்தை ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி அளவுக்கு அவர் சம்பளத்தை ஹைக் பண்ணுவார். இவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஏத்திட்டார்லன்ட்டு இவரும் தன்னுடைய சம்பளத்தை ஏற்றுவார். இப்படித்தான் அஜித்தினுடைய சம்பளம் வந்து அப்படி மெல்ல உயர ஆரம்பிச்சது இப்படித்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு படம் கூட இவர் வெற்றியே கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, இப்போ அஜித்தை வைத்து நாம் படம் எடுத்தா நம்ம பேனர் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு மூட நம்பிக்கை இங்கே இருக்கு. அதனால என்னன்னா, இவர் கேட்கிற சம்பளத்தை கொடுத்து இந்த தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து அவருக்கு அவரை வச்சு படம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஏஜிஎஸ் மாதிரி, சன் பிக்சர்ஸ் மாதிரியான சில நிறுவனங்கள் தான் இவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்து படம் எடுத்தா நமக்கு நஷ்டமாகுங்கிறத பேப்பர்லேயே போட்டு பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வேணான்னு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அஜித்துடைய ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட் ஏஜிஎஸ்க்கு போச்சு. ஒருத்தரை கேவி ஆனந்த் கொண்டு போனாரு, இன்னொருத்தரை சிறுத்தை சிவா எடுத்துட்டு போனாரு. ரெண்டு ப்ராஜெக்டையுமே அஜித்துக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் எங்களுக்கு இவ்வளவு ரூபா நஷ்டம் வரும், அதனால இந்த ப்ராஜெக்ட் வேணான்ட்டு ரெண்டு பேரையுமே திருப்பி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி சன் பிக்சர்ஸ், அதே மாதிரி சத்யஜோதி பிலிம்ஸ், அவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படம் நடந்துச்சுல, அந்த ப்ராஜெக்ட் லைக்காக்கு அவர் டேட் கொடுத்தாருல, அந்த டேட்டே முதல்ல கொடுத்தது வந்து சத்யஜோதிக்கு தான். இப்போ அவங்க போட்டு பார்த்துட்டு, இல்லை சார் உங்களுக்கு இவ்வளவு ரூபாய்க்கு மேலே அறுபது கோடி அறுபத்தஞ்சு கோடியே இதுக்கு மேலே சம்பளம் கொடுத்தா எங்களுக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அஜித் கேட்டது நூறு கோடி. அப்பதான் சுபாஸ்கரன் உள்ள வந்து நான் நூத்தி அஞ்சு கோடி தர்றேன்ட்டு விடாமுயற்சிக்கு அவரை கமிட் பண்ணார். இந்த மாதிரி சில பேர் பெருமைக்கு படம் எடுப்பவர்கள் அஜித்துக்கு சம்பளம் கொடுத்து பழக்கியதால் இன்னைக்கு குட் பேட் அக்லி ஃபிளாப் ஆகி அந்த தயாரிப்பாளருக்கு எழுபது கோடி எழுபத்தஞ்சு கோடி நஷ்டம் ஏற்பட்ட பிறகும் எனக்கு நூத்தி எண்பது கோடி கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு வந்து அஜித்துக்கு வந்து தைரியம் வந்திருக்கு. அதுக்கு காரணம் இங்க இருக்கிற இந்த தயாரிப்பாளர்கள் தான்.
சார், ஆனால் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரியான தவறை வந்துட்டு தமிழ் தயாரிப்பாளர்கள் பண்ணுவாங்க. தெலுங்குல குறிப்பா மைத்திரி மாதிரியான ஆட்கள் வந்து ரொம்ப கணக்கு போட்டு வேலை செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு எப்படி சார் அடி இருக்குச்சு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மைத்திரி மூவி மேக்கர்ஸை நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு கால்குலேட்டிவான தயாரிப்பாளர் கிடையாது. மைத்திரி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க யூஎஸ் பேஸ்ட் நிறுவனம்.
ம்
அமெரிக்காவில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் போட்டு அங்கே இருக்கிற இந்த டெக்கிங்கள்ட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறாங்க. வாங்கி அதை வந்து இங்கே படங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைரக்டருக்கும் சரி ஹீரோவுக்கும் சரி ஒரு பெரிய சம்பளத்தை கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு என்ன பண்றாங்க, ப்ராஃபிட் ஷேர்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெலுங்கு திரையுலகில் இதுவரை இல்லாத நடைமுறையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிற அதனுடைய பேனருடைய வேல்யூ வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். எங்க பார்த்தாலும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மக்களுக்கு தெரிஞ்ச நிறுவனமா மாறணும். இது எதுக்கு அப்படின்னா, இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பிரபலமானாதான் நீங்க அமெரிக்காவில் போய் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னும் ஜாஸ்தியா உங்களால் ஈர்க்க முடியும். ஸோ அந்த காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு வேலை பண்றாங்க. இப்படி பண்றதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு இவ்வளவு ரூபா சம்பளம் கொடுத்தோம்னா நமக்கு இவ்வளவு ரூபா நஷ்டம்னு அவங்க பார்க்காம, அஜித்தை வச்சு படம் எடுத்தோம்னா நம்ம பேனர் வேல்யூ கொஞ்சம் அதிகமாகுதா, ஓகே அவரை வச்சு ஒரு படம் எடுத்துருங்க, இவரை வச்சு படம் எடுத்தா நம்ம பேனர் வேல்யூ அதிகமாகுமா, அவரை வச்சு படம் எடுங்கன்னு இப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தெலுங்கு சினிமா நிறுவனங்கள் மாதிரி பெரிய கால்குலேஷன் அடையெல்லாம் இவங்க படத்துறைக்கு வரல. அதுதான் இங்கே உள்ள சிக்கல்.
ரொம்ப நன்றி சார், நேரத்தும் தகவல்.
ரொம்ப நன்றி.